தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பெண்கள் கொஞ்சம் கவனமா இருக்கணும். தனுசு ராசியில உள்ள பெண்களை கெட்டிக்கிறதுக்கு மற்ற ராசிக்காரங்கெல்லாம் கொடுத்து வச்சிருந்துருக்கணும். மேச ராசி, சிம்ம ராசி, தனுசு ராசி இந்த மூணு நட்சத்திரக்காரங்களுடைய பெண்களை கெட்டிக்க ஆம்பளைங்க தவம் செஞ்சிருந்துருக்கணும். சொல்லுவாங்க, தனுசு ராசி மூல நட்சத்திரம் குடும்பத்துக்கு ஆவாது, மருமக ஆவாது, மாமனாரை காலி பண்றான். கிடையாது. படிச்சவ, பண்புள்ளவ, அதிகார தோரணையானவ, அற்புதமான பெண்ணு தான் தனுசு ராசிக்காரங்களாம் கிட்ட கிடைக்கும். மாமனாருக்கு ஒரு பிரச்சனைனா அரவணைச்சு ஆட்டோல ஏத்தி விடுவா, அந்த தெம்பு கிடைக்கும். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இருபத்தி அஞ்சு இருபத்தி ஏழு வயசோட இல்லறம் பற்றற்று போயிரும்.